அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் சரிவகம் அப்படிங்கிற வடிவத்தோட பரப்பளவு சார்ந்த கணக்குகள் 10 கணக்கு மட்டும் செய்ய போகிறோம். சரிவகத்தின் பரப்பளவு half into h into a plus b, இதான் சரிவகத்தின் பரப்பளவு. இப்போ நாம் செய்ய போகிற 10 கணக்குகளும் இந்த ஃபார்முலா சார்ந்து தான் இருக்கும். இந்த வடிவத்தை தான் நாம் சரிவகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இணையான பக்கங்கள் போயிட்டே இருக்கும், ஒரே திசையிலே போகும், ஒன்று ஒன்று தொடாது. இது ரெண்டும் இணை பக்கங்கள்னு பேர். இந்த பக்கம் ஏ, இந்த பக்கம் பி, இந்த ஃபார்முலாவில் வருது இல்லையா? இது ஹெச் உயரம், ஹெச் ஒரு ஹெச் ஏ பி, இந்த மூன்று அளவுகள் இருந்தாலே நாம் சரிவகத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்கலாம். இணைப்பக்க அளவுகள் 18 சென்டிமீட்டர் 9 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 14 சென்டிமீட்டர் உள்ள சரிவகத்தின் பரப்பளவு காண்க. சரிவகத்தின் பரப்பளவு formula half into h into a plus b. Half into h 14 centimetre, 14 போட்டுக்கிறோம். ஏ 18, பி 9. ஹாஃப் இன்ட்டு 14 இன்ட்டு 18 9 27. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 2 2 7 2 14. இதையும் இதையும் பெருக்கிறோம். 189 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் கொடுத்திருந்த அளவுகளுக்கு சரிவகத்தின் பரப்பளவு. ஸோ அப்போ ரைட் ஆன்சர் வந்து option B. Option B is the right answer. சரிவகத்தின் இணை பக்கங்கள் முறையே 23 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர். இணை பக்கங்களுள் இடையே உள்ள தூரம் 9 சென்டிமீட்டர். இணை பக்கங்களுக்கு இடையே உள்ள தூரம்னா இது ஹைட்டுன்னு அர்த்தம். எனில் சரிவகத்தின் பரப்பளவு காண்க. Which is equal to half into h into a plus b. எப்போ எந்த ஃபார்முலா படித்தாலும் மனப்பாடமாக படிச்சிடணும். ஹாஃப் இன்ட்டு ஹெச் 9 சென்டிமீட்டர், ஏ 23 plus B 12, a plus b. 1/2 into 9, 23 12 35, 9 35, 9 5 45, 9 3 27 4 315 by 2. இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ணுறோம். 315 டிவைடட் பை 2, 2 2 1 1, 5 2 10, 7 2 14, 5 2 10, 157.5 centimetre square. இதுதான் சரிவகத்தின் பரப்பளவு. பரப்பளவு 828 சதுர சென்டிமீட்டர். இணைப்பக்க அளவுகள் 19.6 சென்டிமீட்டர், 16.4 சென்டிமீட்டர் உடைய சரிவகத்தின் உயரம் என்ன? ஹெச் கேட்குறாங்க. அப்போ இணைப்பக்க அளவுகளை கொடுத்துட்டாங்க, நமக்கு தேவை ஹெச் தான். இப்போ சாதாரணமாக பரப்பளவு formula half into h into a plus b, இதுதான் பரப்பளவு. இந்த பரப்பளவு எவ்வளோன்னு கொடுத்துருக்குறாங்க? 828ன்னு கொடுத்துருக்குறாங்க.
ஹாஃப் இன்ட்டு ஹெச் நம்மக்கிட்ட இல்லை, ஏ என்ன இருக்குது? 19.6 ப்ளஸ் 16.4 இருக்குது. ஹாஃப் இன்ட்டு ஹெச் இன்ட்டு 19.6 14.4 கூட்டினோம்னா 36 வருது. ஈக்குவல் டு 828. இப்போ இதை சின்னதாக சிம்பிளிஃபை பண்ணுவோம். 1 2 2 18 2 36. அப்போது ஹெச் இன்ட்டு 18 ஈக்குவல் 828. நமக்கு தேவை ஹெச் தான். இப்போ 828 இங்கே பெருக்கல்ல இருக்க 18 இங்கே வகுத்தலுக்கு வந்துடும். இப்போ ஹெச் ஈக்குவல் டு இதை நம்ம கண்டுபிடிக்கணும். 828 18ஆல் வகுக்கிறோம். 4 8 32, 4 4 4 3 7, 82ல் 72 போயிடுச்சுன்னா 10. இந்த 8 கீழே இறக்கிக்கிறோம். 8 6 வரும். 6 8 48, 6 1 6, 6 4 10, 0. ஸோ 828 18ஆல் வகுத்தோம்னா 46 கிடைக்குது. ஹெச் வந்து 46 சென்டிமீட்டர். ஸோ இங்கே ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா 46 சென்டிமீட்டர், 46 சென்டிமீட்டர். இங்கே வர சரி, இந்த ஆன்சரில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். 46 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க, 46 மில்லிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் 46 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அலகு வந்து எப்போவுமே கரெக்டாக நோட் பண்ணணும். கணக்கு ஃபுல்லாகவே சென்டிமீட்டரில் தான் இருக்குது. நம்ம கண்டுபிடிக்கிறது ஹைட்டு, ஹைட்டும் சென்டிமீட்டரில் தான் வந்திருக்குது. ஸோ இதுதான் ரைட் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. பரப்பளவு 352 சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் இரு இணை பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 16 சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தில் இணை பக்கங்களில் ஒன்றின் அளவு 25 சென்டிமீட்டர் எனில் மற்றொன்று காண்க. இப்போ இரு இணை பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவுனா அது வந்து உயரம், சரியா? அப்போ உயரம் வந்து 16 சென்டிமீட்டர். ஒரு பக்கம் 25 சென்டிமீட்டர், இன்னொரு பக்கத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பரப்பளவு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த ஃபார்முலா என்னன்னா half into H into A plus B, இதான் ஃபார்முலா. 352ன்னு கொடுத்துட்டாங்க. நம்மக்கிட்ட ஹெச் இருக்குது, ஏ இருக்குது. இப்போ பியை கண்டுபிடிக்கணும். ஹாஃப் இன்ட்டு ஹெச் வந்து 16 இன்ட்டு ஏ வந்து 25 ப்ளஸ் பி ஈக்குவல் டு 352. இது ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணிடலாம். 1 2 2 8 2 16, 8 into 25 plus B equal to 352. 25 plus B இங்கே வச்சுட்டு 352, இங்கே பெருக்கல்ல இருக்க 8 இந்த பக்கம் வகுத்தலாம் மாறும். 1 8 8, 4 8 32, 4 8 32, 44 கிடைக்குது. இப்போ பி எங்கே வச்சுக்கிட்டு இங்கே ப்ளஸில் இருக்க 25 இங்கே மைனஸில் வந்துடும். இப்போ பி ஈக்குவல் டு 44ல் 25 போயிடுச்சுன்னா பாக்கி 19. ஸோ இன்னொரு பக்க அளவு 19 சென்டிமீட்டர்.
ஒரு சட்டையின் காலர் பகுதி இரு சமபக்க சரிவகமாக உள்ளது. இதன் இணை பக்கங்கள் முறையே 17 சென்டிமீட்டர், 14 சென்டிமீட்டர், உயரம் 4 சென்டிமீட்டர் எனில் காலர் தைப்பதற்கு பயன்படுத்தப்படும் துணியின் பரப்பளவை காண்க. எல்லாமே கொடுத்துட்டாங்க, ஹைட்டு கொடுத்துட்டாங்க, ரெண்டு பக்கம் கொடுத்துட்டாங்க. நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி எழுத வேண்டியதுதான். Which is equal to, இதான் ஃபார்முலா நமக்கு தெரியும். ஹாஃப் இன்ட்டு ஹெச் வந்து 4, ஏ வந்து 17 ப்ளஸ் பி வந்து 14. ஹாஃப் இன்ட்டு ஹெச் இன்ட்டு 17 14 31. இப்போ இதில் சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 2 2 2 2 4. இப்போ 2 1 2 2 3 6, 62 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிளாத் இருந்தால் நம்ம வந்து காலர் தச்சிடலாம். இணை பக்கங்கள் 24 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் உள்ள உயரம் 15 சென்டிமீட்டர் உள்ள சரிவகத்தின் பரப்பளவு. எல்லாமே டைரெக்டாகவே இருக்குது, ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஏ ப்ளஸ் பி இதான் ஃபார்முலா. 1/2 ஹெச் வந்து 15 சொல்லிட்டாங்க, ஏ 24 ப்ளஸ் பி 20. 1/2 இன்ட்டு 15 இன்ட்டு 20 ப்ளஸ் 24 44. இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 2 2 22 2 44 சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போ 15 இன்ட்டு 22 is equal to இது ரெண்டையும் பெருக்கி நாம் வந்து பரப்பளவு கண்டுபிடிக்கிறது தான் 330. ஆன்சர் வந்து 330 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதான் வந்து சரிவகத்தின் பரப்பளவு. பரப்பளவு 140 சதுர மீட்டர். இணைப்பக்க அளவுகளின் கூடுதல் 10 மீட்டர் உள்ள சரிவகத்தின் உயரம் என்ன? இங்கே வந்து அழகாக நம்ம செக் பண்ணிடுவோம். இதுவும் சதுர மீட்டர், இதுவும் மீட்டர். அப்போ சந்தேகம் இல்லாமல் என்ன செய்யலாம், போடலாம். இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, இணைப்பக்க அளவுகளின் கூடுதல். It means A plus B வந்து 10 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அவங்க கேட்குறது ஹெச் என்னன்னு கேட்குறாங்க. இப்போது area equal to 1/2 into H into A plus B equal to 140 சதுர மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. So 1/2 into H into A plus B வந்து 10 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. Which is equal to 140. 1 2 2 5 2 10. அப்போ H into 5 equal to 140. H equal to 140. இங்கே பெருக்கல்ல இருக்க 5 இங்கே வகுத்தலாம் வரும். ஹெச் ஈக்குவல் டு 1 5 5 2 5 10 8 5 40. இப்போ 28. உயரம் வந்து 28 சென்டிமீட்டர். பரப்பளவு 180 சதுர சென்டிமீட்டர், உயரம் 9 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு சரிவகத்தின் இணை பக்கங்களில் ஒன்றை விட மற்றொன்று 6 சென்டிமீட்டர் கூடுதலாக உள்ளது எனில் இணை பக்கங்களின் அளவுகளை காண்க. அவங்க என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்க. பரப்பளவு கொடுத்துட்டாங்க, உயரம் கொடுத்துட்டாங்க. இணை பக்கத்தில் ஒன்றை விட இன்னொன்று 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுதான் இணை பக்கம்னு வச்சுப்போம் இல்லையா?
இதை வந்து ஏன்னு வச்சுப்போம். இதை விட இது வந்து 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன செய்வோம்? ஏவை விட 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குது இந்த பக்கம். இதான் அவங்க கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டு. இப்போ இதை அப்படியே வந்து ஃபார்முலாவில் போட போகிறோம். ஃபார்முலா என்ன நமக்கு? Half into h into a plus b is equal to 180. Half into h 9, ஏவை ஏவாவே வச்சுப்போம். பிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் 6, 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கு இல்லையா? ஏவை விட 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குது இந்த பக்கம் அப்படின்னு வச்சுப்போம். ஈக்குவல் டு 180. ஹாஃப் இன்ட்டு 9, இது ரெண்டையும் கூட்டுறோம். ஏஏ 2A plus 6 equal to 180. இப்போது நமக்கு தேவை ஏ தான். 2A plus 6 இங்கே வச்சுக்கிறோம், 180. இங்கே 9/2 இந்த பக்கம் வரும்போது தலைகீழாக மாறும், 2/9. கீழே இருக்க 2 மேலே வந்துடும், மேலே இருக்க 9 கீழே வந்துடும். இப்போ சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 9 9, 2 9 18, 20. இப்போ 2 20 40. 2A plus 6. இப்போ 2A இங்கே வச்சுக்கிட்டு 40, கூட்டலில் இருக்க 6 இங்கே வந்தால் கழித்தலாம் மாறும். 40 மைனஸ் 6 34. இப்போ ஏ ஈக்குவல் டு 34. இங்கே பெருக்கல்ல இருக்க 2 இங்கே வகுத்தலாம் மாறும். 1 2 2 17 2 34. இப்போது ஏ ஈக்குவல் டு 17, அதாவது ஒரு பக்கம் 17. இன்னொரு பக்கம் என்ன? ஏவை விட 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருந்தது. அப்போ 17 விட 6 சென்டிமீட்டர் அதிகம். அப்போது 23. இன்னொரு பக்கம் வந்து 23. அவங்க கொடுத்துருக்கிறதுலேருந்து நாம் இந்த இதை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறோம். ஒரு பக்கத்தை ஏன்னு வச்சுக்கிறோம், இன்னொரு பக்கம் அந்த ஏவை விட 6 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குது, அதனால் ஏ ப்ளஸ் 6ன்னு வச்சுக்கிட்டு இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இங்கே வந்து ஏவையும் ஏவையும் கூட்டுறோம். ஒரு ஏ ஒரு ஏ 2A plus 6. இப்போ இங்கே வந்து பெருக்கல்ல இருக்கிறது இங்கே வந்து வகுத்தலாம் மாறும், தலைகீழாக மாறும். அதை அப்ளை பண்ணிவிட்டு 2A plus 6 equal to இதை சிம்பிளிஃபை பண்ணி 40ன்னு கொண்டு வரோம். இப்போ 2A equal to இங்கே ப்ளஸில் இருக்க 6 இங்கே மைனஸாக போகும். 40ல் 6 போச்சுன்னா 34. ஏ ஈக்குவல் டு 34 ரெண்டால் வகுக்கிறோம், 17 கிடைக்கும். இது வந்து என்ன? இந்த ஒரு பக்கம் தான் ஏன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதான் வந்து 17. அப்போ இது என்னவா இருக்கும்? 6 சென்டிமீட்டர் அதிகம் இல்லையா? 17 கூட 6 கூட்டினா 23. அதான் வந்து இன்னொரு பக்க அளவு. ஒரு சரிவக வடிவ கடிகாரத்தின் இணை பக்கங்களின் அளவுகள் முறையே 105 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர். அப்போ இணை பக்கங்கள் ஏ பி கொடுத்துட்டாங்க. மேலும் இணை பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 60 சென்டிமீட்டர், இது ஹைட், அதுவும் கொடுத்துட்டாங்க. எனில் அந்த சாளரத்துக்கு 100 சதுர சென்டிமீட்டருக்கு 15 வீதம் கண்ணாடி அமைக்க எவ்வளோ செலவாகும்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பரப்பளவு கண்டுபிடிக்கணும். A equal to half into H into A plus B is equal to half. H வந்து 60ன்னு கொடுத்துட்டாங்க, ஏ வந்து 105, பி 50 இன்ட்டு 60. இது ரெண்டையும் கூட்டினோன்னா 155. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிடலாம். 1 2 2 30 2 60. இப்போ இது ரெண்டையும் பெருக்கி எழுதிடலாம். 30 155 பெருக்கிறோம். இது வந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதான் வந்து பரப்பளவு. 4650 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு. அவங்க என்ன சொல்கிறாங்க, 100 சதுர சென்டிமீட்டருக்கு 15 ரூபாய் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்மள்ட்ட எத்தனை சதுர சென்டிமீட்டர் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். 100 சதுர சென்டிமீட்டருக்கு ரூபாய் 15. நம்மக்கிட்ட இருக்கிறது 4650 சதுர சென்டிமீட்டர். அதை 100ஆல் வகுக்கிறோம். 46.5 சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 46.5 சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். 100 சதுர சென்டிமீட்டருக்கு 15 ரூபானா 46.5 சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளோ அப்படின்னா இது ரெண்டையும் நம்ம பெருக்கிறோம். 46.5 பெருக்கல் 15 ரூபாய் 697 ரூபாய் 50 காசு ஆகும். சில கணக்குலலாம் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு 15 ரூபானா இதுக்கு எவ்வளோன்னு கேட்பாங்க. அதுதான் நம்ம கணக்கை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிக்கணும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 100 சதுர சென்டிமீட்டருக்கு 15 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம கொஞ்சம் கிரிட்டிக்கலாக திங்க் பண்ணி தான் போடணும். நம்மள்ட்ட இருக்கிறது மொத்த சதுர சென்டிமீட்டர், அவங்க கொடுத்துருக்கிறது 100 சதுர சென்டிமீட்டர். அப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது 46.5க்கு தான் கண்டுபிடிக்கணும். உயரம் 5 சென்டிமீட்டர், இணை பக்கங்கள் 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் உள்ள சரிவகத்தின் பரப்பளவு காண்க. இதெல்லாம் டைரெக்டாகவே போட்டுடலாம். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துருப்பீங்க, நான் ஒரு ஒரு கணக்குக்குமே பரப்பளவோட ஃபார்முலா எழுதிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. எழுத எழுத மெமரி ஆகும். ஒரு ஒரு கணக்குலையும் எழுதும்போது உங்களுக்கும் அந்த ஃபார்முலா மனப்பாடம் ஆகும். ஹெச் வந்து 5, ஏ வந்து 8 ப்ளஸ் பி வந்து 10. 5 பெருக்கல் 10 8 18, 1 2 2 9 2 18, 5 9 45 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதெல்லாம் டைரெக்டாக கண்டுபிடிக்கிற ஆன்சர் தான். இதுக்கு முன்னாடி இணைகரத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், சாய் சதுரத்துக்கு ஒன்று போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி மேக்ஸுக்காக குரூப் 1ல் கேட்டிருந்த கொஷின்ஸ்லாம் 5 5 6 பார்ட்டாக போட்டிருக்கிறோம். எல்லாமே நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரியான கணக்குகள் வருது, நாம் இன்னும் எது எதில் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள். Thank you.